பிரான்சில் டின்களில் அடைக்கப்பட்ட கேரட்டினை சாப்பிட்ட பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேற்கு பிரான்சின் மென் எலுவார் மாவட்டத்தில் போடியூலிசம் என்ற அரிய நோயினால் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஜூலை 7ஆம் திகதி முதல் 14ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் 6 பேருக்கு கடுமையான அறிகுறிகள் காணப்பட்டதாக மென் எலுவார் சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. கிளாஸ்டோரியம் போட்யூலினம் உற்பத்தி செய்யும் நச்சுக்களால் மாசுபட்ட உணவை உட்கொள்வதால் உணவு மூலம் பரவும் போட்யூலிசம் ஏற்படுகிறது. இது ஆக்சிஜன் இல்லாத சூழல்களில் செழித்து வளரும் பாக்டீரியாவாகும். முதன்முறையாக கிருமி நீக்கம் செய்யப்படாத டின்னில் அடைக்கப்பட்ட மற்றும் வெற்றிடத்தில் நிரம்பிய உணவு போன்றவையால் ஏற்படுகிறது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் வீட்டில் தயாரிக்கப்பட்ட டின்னில் அடைக்கப்பட்ட கேரட்டை உட்கொண்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்கள் மற்ற குடும்பத்தினர் அல்லது நண்பர்கள் எந்த உணவை உட்கொண்டார்கள் என்பதை ஆராய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பாட்டியூலிசம் என்பது ஒரு அரிதான ஆனால் உயிருக்கு ஆபத்தான நரம்பியல் நோயாகும். இதன் நச்சுக்கள் நரம்பு மண்டலத்தை தாக்கி பக்கவாதத்தை ஏற்படுத்தும். இந்த முடக்கம் சுவாச தசைகளுக்கு பரவும் போது இறப்புகள் ஏற்படுகின்றன. மருத்துவ உதவியை விரைவாக நாட வேண்டும். மேலும் சில நோயாளிகளுக்கு தீவிர சிகிச்சை தேவைப்படலாம். டின்களில் அடைக்கப்பட்ட அல்லது பொதி செய்யப்பட்ட தயாரிப்பை திறக்கும் போது ஏதேனும் சந்தேகம் இருந்தால், அசாதாரண வாசனை அல்லது நிறம் இருந்தால், டின்களை திறக்கும் போது சத்தம் எழுப்பவில்லை என்றால் அல்லது டின்கள் வீங்கி இருந்தால் தயாரிப்பை அப்புறப்படுத்த வேண்டும், உட்கொள்ளக்கூடாது என்று சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர்.